செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த மனுநீதி நாள் முகாமிற்கு மாவட்ட ஆட்சியர் இல்லாத காரணத்தால் அதிகாரிகள் தாமதமாக வந்ததால் முதியவர்கள் நிற்க முடியாமல் அவதியடைந்தனர். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாதாந்திர மனுநீதி நாள் முகாம் திங்கட்கிழமைகளில் நடைபெறுவது வழக்கம். மாவட்ட ஆட்சியர் பிற கூட்டங்களுக்கு சென்று விட்டதால் காலை 10 மணிக்கு துவங்க வேண்டிய முகாம் மதியம் 1:30 மணிக்கு தான் துவங்கியது. முகாமில் பங்கேற்க வந்த பொதுமக்கள் அதுவரை காத்திருந்தனர். முகாமில் போதிய இருக்கைகள் இல்லாததால் 15க்கும் மேற்பட்ட முதியவர்கள் முழங்கால் வலி தாங்க முடியாமல் தரையில் அமர்ந்திருந்தனர். மதியம் 12 மணிக்கு மாவட்டத்தில் உள்ள துறை சார்ந்த அலுவலர்கள் வந்தனர். அதன்பின் முகாம் துவங்கியது. முகாம் 2:30 மணிக்கு முடிவடைந்தது. முகாமில் பங்கேற்ற பெரும்பாலான மக்கள் கூலி வேலைக்கு செல்பவர்கள். தங்களது ஒருநாள் வேலையை விட்டுவிட்டு இம்முகாமில் பங்கேற்றனர். இதுபோன்ற மனுநீதி நாள் முகாம்களில் மக்களை நீண்ட நேரம் காக்க வைக்கக்கூடாது, உரிய ஏற்பாடுகள் செய்திருக்க வேண்டும், முதியவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என மனு கொடுக்க வந்தவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.